பழனியில் போதைப் பொருட்களுக்கு எதிரான விழிப்புணர்வு பேரணி. திண்டுக்கல் மாவட்டம் பழனி காவல் துணை கண்காணிப்பாளர் தனஜெயம் தலைமையில் போதைப்பொருள் இல்லாத பழனியை உருவாக்குவதற்கு பல நடவடிக்கைகள் மேற்கொண்டு வருகிறார். போதைப்பொருள் பயன்பாட்டு மற்றும் சட்டவிரோத கடத்தலுக்கு எதிரான சர்வதேச தினமான இருபத்தி ஆறு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று துணை கண்காணிப்பாளர் பழனி ஆண்டவர் கலை கல்லூரிக்கு சென்று அங்கு பயிலும் மாணவ மாணவிகளுக்கு இடையே போதைப் பொருளால் ஏற்படும் தீமைகள் குறித்தும் அதனால் அவர்கள் வாழ்வில் ஏற்படும் பாதிப்புகள் குறித்தும் விழிப்புணர்வு ஏற்படுத்தியதுடன் கல்லூரியில் இருந்து பஸ் நிலையம் வரை போதைப் பொருட்களுக்கு எதிரான விழிப்புணர்வு பேரணியை துவங்கி வைத்தார். இந்நிகழ்வில் கோவில் துணை ஆணையர் வெங்கடேசன், கல்லூரி முதல்வர், ஆசிரியர்கள், சமூக ஆர்வலர்கள் மற்றும் ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பங்கேற்றனர். மேலும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் உத்தரவின் பேரில் பழனி உட்கோட்ட பகுதியில் உள்ள பள்ளிகள், கல்லூரிகள் மற்றும் பொது இடங்களில் போதைப் பொருளுக்கு எதிரான விழிப்புணர்வு முகாம்கள் மற்றும் விழிப்புணர்வு பேரணிகள் நடைபெற்றன. பழனியிலிருந்து நமது செய்தியாளர் ஆஷிக் அலி.